இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு நம்ம எந்த காரமான மசாலாவும் சேர்க்க போகிறதே கிடையாது. காரத்துக்குன்னு மிளகா மட்டும்தான் சேர்க்க போகிறோம். அப்படியே மிளகா காரத்தோட மைல்டாக சாப்பிட்றதுக்கே சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக கொஞ்சம் காரம் தூக்கலாக சிக்கனோ இல்லை உருளைக்கிழங்கு வறுவலோ வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு கப் துவரம் பருப்பை நல்லா அலசிட்டு ப்ரெஷர் குக்கரில் சேர்த்து ஒரு கப் துவரம் பருப்புக்கு 4 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே சின்ன வெங்காயம், உப்பு, மஞ்சள் தூள், சீரகம், 3 பழுத்த தக்காளி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு 3 விசில் விட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. வெந்த பருப்பை நல்லா இந்த மாதிரி மத்த வச்சு கடைஞ்சிக்கோங்க.
இப்போ தாளிப்புக்கு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, வெங்காயம், அது கூடவே கருவேப்பிலை, காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிட்டு நம்ம கடைஞ்சி வச்ச பருப்பு கடையில் அது கூட சேர்த்து ஒரு லெமன் சைஸ்க்கு புளியை கரைச்சி அதையும் அது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக கொத்தமல்லியை தூவி ஒரு கொதி வரைக்கும் கொதிக்க விட்டிங்கன்னா அருமையான மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார் ரெடி. நல்லா சுட சுட சாதத்து கூட வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.